அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இந்த பதிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகை மாத ராசி பலன்கள் விருச்சக ராசி அன்பர்களுக்கான பதிவு. விருச்சக ராசி அன்பர்கள் எதையுமே சிந்திச்சு ஆழ்ந்த சிந்தனையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஆழ்ந்த சிந்திச்சு நிறைவேற்றக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அவங்கள்ட்ட உண்டு. எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், குடும்பம் சார்ந்த ஒரு விஷயம், தொழில் சார்ந்த ஒரு விஷயம், நண்பர்கள் சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில் போயிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. திடீர் படீர்லாம் முடிவு எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான யோசிச்சு செயல்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது விருச்சக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது சில காலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய அமைப்பு, நல்ல ஒரு லக்ஸுரியான ஒரு அமைப்போ, மற்ற ஏதோ ஒரு விஷயத்துல வந்துட்டு ரொம்ப ஹாப்பியா இருந்தோம் அப்படின்னு வந்து சொல்லிக்க முடியாத அளவு தான் இந்த காலகட்டங்கள் போயிட்டு இருக்கு. ஏன்னா பெரிய வகையான கோல்சாரங்கள் எதுவுமே இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியதா இல்லை. ராகு கேதுக்களாக இருக்கட்டும், சனி பகவானா இருக்கட்டும், குரு பகவானா இருக்கட்டும், இவங்களுடைய கோல்சாரங்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெருசா சப்போர்ட்டிவாக இல்லை. ஆனாலும் இவங்களுக்கு ஒரு தசாபுத்தி, அதாவது அவங்கவுங்களுடைய ஓன் ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அது பெரிய அளவுக்கு பாதிக்கிறது இல்லை. இந்த மாத காலகட்டங்கள் அப்படின்னு எடுக்கும்போது ராசியாதிபதி ராசியிலே ஆட்சி பலத்தோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அது சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறது, 10ஆம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப கொடுப்பினியான காலகட்டங்கள். என்ன ஒரு விஷயத்துக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட ரீதியா தொழில்ல பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். குரு பகவான் சொல்லக்கூடிய 2ஆம் அதிபதி மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் கூட 2ஆம் இடத்தை பார்வை செஞ்சிட்டு இருக்கிறார். அது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அப்போ பொருளாதாரம் அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒரு இடத்துல இருந்து நிலையா சம்பாதிக்கிறதை விட வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி வந்துட்டு போயிட்டு சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கொடுப்பனையான காலகட்டங்கள். திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பழமொழிக்கு ஏற்ப வெளியூர் போயிட்டு வெளிநாடு போயிட்டு சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அஸ்யூஷுவல் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வீடு சார்ந்த இடத்துலையுமே தொந்தரவுகளை கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. இந்த வருட காலகட்டங்கள் கட்டின வீடு எப்படியும் வந்துட்டு ஏதாவது வந்து ஒரு வாஸ்து குறைகள் இருக்கிறதா இருக்கும். ஏதாவது ஒரு மூலையை நீட்டி மடக்கி வச்சு வாஸ்து குறைபாடுகள் இருக்கிறதாக கட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதற்கான காலகட்டங்கள் வரும்பொழுது அதுவாகவே ரெமெடி ஆகும் அப்படிங்கிற மாதிரி அந்தந்த தசாபுத்தி வரும்பொழுது அந்த கிரகங்கள் அந்த வேலையை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். குழந்தைகளுடைய அக்கறையில ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இவங்களுடைய உடல் நலத்திலே அக்கறையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். தாயாருடைய உடல் நலத்துல ரொம்ப கவனத்தோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். விருச்சக ராசி குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல நிறைய பேர் வந்துட்டு இருக்கிற இடத்த விட்டு மாறி போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும்.
அந்த ஸ்கூல் நல்லா இருக்குது, இந்த ஸ்கூல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் மாற்றி படிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். ரொம்ப நாள் வந்து பார்த்திங்கன்னா 12th முடிச்சுட்டு வெயிட் பண்ணுறவங்களுக்கு அப்படின்னா டிகிரி படிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஒரு கரஸில் வந்து டிகிரி படிப்பாங்க, அந்த மாதிரி விஷயத்தை ஏற்படுத்தும். இந்த காலகட்டங்கள் அப்படின்னா தன்னை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே ராசியாதிபதி ராசிக்கு வர காலகட்டங்களில் தன்னை பற்றிய சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு வீடு வாசல் அமையிலேயே நம்ம இப்படி இருக்கமே அப்படிங்கிற சிந்தனைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக போய்கிட்டு இருக்கும். அப்போ அதற்கான காலகட்டங்கள் அப்படிங்கிறது தேடி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எதையுமே வந்துட்டு யோசிச்சு ஆழ்ந்து சிந்திச்சு செயல்படக்கூடியவங்க இயற்கையாகவே அந்த மனப்பக்குவத்தில் இருப்பாங்க. குழப்பம் இல்லாமல் எல்லாத்துலேயும் முடிவு தேர்ந்தெடுத்து நடத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இவங்களுக்கு இந்த மாத காலகட்டங்களில் புதிய தொழில் வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டு. புதிய நண்பர் சேர்க்கை உண்டு. நண்பர்கள் கூட ஏதாவது அவுட்டிங்கு, கோயில் குளம் இந்த மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. நண்பர்கள் கூட சேர்ந்து தொழில் பண்ணுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஸோ இந்த மாத காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய காலகட்டங்களாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.